ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome back to Kiruba Cars. நம்ம சேனல் புது சேனல். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஒன்லி கார்ஸ் செகண்ட் சேல்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். அதனால் ஃபஸ்ட்டு வீடியோ ஃபஸ்ட்டு கார் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி எர்டிகா 2013 மாடல், ஒரு owner, single owner, TN 02 Chennai number, fancy number தான் 2299. வேரியன்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ZDI top model, top end model கிடையாது, டாப் மாடலு. பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலு விண்டோவுமே வந்து பவர் விண்டோ வந்துடும். டிரைவர் சீட் பக்கத்தில் இருக்க டோரில் நாலு சுவிட்சுமே வந்துடும். பவர் விண்டோக்கு தேவையான நாலு சுவிட்சுமே. சைடு மிரருக்கு வந்து சுவிட்ச் இதுலேயே வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் இருக்குது, USB போட்டுக்கலாம். ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். ரெண்டு air bag, driver plus passenger, ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்க பேசஞ்சருக்கு வந்து ஏர் பேக் வந்துடும். கார் ஃபுல்லாமே வந்து உள்ளே நம்ம வந்து இப்போ வந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சீட், அதாவது டிரைவர் சீட் கொஞ்சம் லைட்டாக வந்து டேமேஜாக தான் இருக்கும். பேசஞ்சர் சீட் வந்து நல்லா இருந்தது, நல்லா இருக்குது. டிரைவர் சீட் மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, அதுவுமே நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 7 சீட்டட் வந்துடும். பின்னாடி வந்து 2-3 பேர் உட்கார மாதிரி வந்துடும். அதுலேயுமே வந்து டோரில் வந்து பவர் விண்டோக்கு சுவிட்ச் வந்துடும். ஸோ கார் இன்டீரியர் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லாயிருக்கும், உங்களுக்கே இதில் தெரியும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மேலே வந்து டாப் ஏசி வந்துடும். இதில் 4 விண்டு வந்துடும். டாப் ஏசி இதுதான் பார்த்துட்ருக்கீங்க. கார் வந்து பக்கா கண்டிஷனில் நல்லா இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 25, 2024 வரை இருக்குது இன்சூரன்ஸ். பேக் சீட் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து 2 பேர் உட்கார மாதிரி இருக்குது. பட் 3 பேர் வந்து தாராளமாக வந்து உட்காந்துக்கிறலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குது. இப்போ வந்து காரோட வெளி தோற்றம் பார்க்குறோம். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50% தான் இருக்குது 4 டயருமே. கிருபா கார்ஸில் வந்து நீங்கள் கார்ஸ் வாங்கினீங்கன்னா புரோக்கர் கமிஷன் வந்து கிடையாது. நேராக பார்ட்டி டு பார்ட்டி தான். புரோக்கர் மூலியமாக வந்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து காசு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ வீடியோ பார்த்து என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புரோக்கர் கமிஷன் கிடையாது. நேராக டு என்ன கார் ரேட்டோ அந்த கார் ரேட்டை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதும். ஸோ சென்டர் சீட்டை வந்து நம்ம இப்போ வந்து ஃபோல்ட் பண்ண போகிறோம். எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் நல்லா இருக்குது. கார் இருக்க லொக்கேஷன் கேட்டிங்கன்னா Madurai Narimedu பகுதியில் OCPM பள்ளி அருகில் இருக்குது நம்ம ஆஃபீஸு. காரில் ஒரு சில இடத்துல மட்டும் லைட் லைட்டாக சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அதுக்கு மட்டும் நீங்கள் பெயிண்டிங் பண்ணிக்கிறணும். மற்றபடி கார் இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷனில் நல்லா இருக்குது. கார் இன்ஜினுமே நான் பேண்ட் திறந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
கிலோமீட்டர் ரன்னிங் பார்த்தீங்கன்னா 1,83,000 கிலோமீட்டர் வந்து ரன் ஆயிருக்கு.
கார் இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நம்ம Madurai Narimedu பகுதி. அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்றேன். காரோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா 6,80,000 ரூபா வந்து சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். நமது சேனலில் பதிவு செய்யப்படும் வீடியோக்கள் அனைத்துமே வந்து விளம்பரத்துக்காகவே மட்டுமே. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.